சக்தி கோச் பொதுச் செயலாளர் அவர்கள் உள்ளிட்ட அவைக்கு மேடையில் இருக்கின்ற இளைஞரணி செயலாளர், இளைஞரணி துணை செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் அத்தனை பேருக்கும், பேரூர் ஊரூர் மகளிரணி அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை பதிவு செய்து, இந்த அனுமதி தேவையில்லை, ரெக்கார்டிங்ல அனுமதி தேவையில்லை, கேஸ் போட மாட்டேன்னு மட்டும் கொஞ்சம் அப்படியே லேசா காதை கடிச்சிருங்க போதும். இந்த நாயிட்டு இருந்து நாங்களே விடுதலை வாங்கிக்கிறோம். நாய் என்ன மானு மயிலு ஆனை எதுவா இருந்தாலும் சரி நாங்க பாத்துக்கிறோம். எங்களுக்கு அதுகளை விட உங்களை கண்டா தானே பயமா இருக்குது. அட மயிலால இம்சை வருதுன்னா எடுத்து கட்டிட்டு வந்து கொண்டு போய் உள்ள வச்சீங்க. 21 நாள் மனசார அவன் கொலை பண்ணவன் கூட 10 நாள்ல வந்துடுறான், பிடிக்கிறதுக்கு லேட் ஆகுது. இந்த மயிலுக்கு ஒரு இருந்து விடுதலை வேணும்னு கேட்டதுக்கு அரசுல இருக்கக்கூடிய இந்த காவல்துறை அவ்வளவு சின்சியரா, கொலைக்கெல்லாம் கூட சின்சியர் இல்லை, ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி நிக்காம ஹிட் அண்ட் ரன் வண்டி நம்பர்லாம் வந்து சிசிடிவி பாக்குது. 15 நாள் ஆச்சு, இன்னும் பிடிச்சு கொடுக்க முடியல. ஆனா இதுக்கு மட்டும் தெளிவா பண்ணாங்க ஐயா, இன்னும் மறக்க முடியல. இன்னைக்கு இந்த நாய்க்கும் அது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் கூட நம்மளுக்கு தீர்வு கிடைக்குமா என்று தெரியவில்லை. மயிலை போன்று விட போவதில்லை. இது மாடு மாற்றம் மட்டும் இல்ல, மனுஷனையும் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்ஐசி ஏஜென்ட் ரங்கசாமின்னு சொல்லிட்டு கம்ப்ளிமெண்டிக்கார் விஜயமங்கலத்துல குடியிருக்கிறாரு. வாக்கிங் போனார் டவுனுக்குள்ள, திரும்பி வாக்கிங் போனால திரும்பி காணான்னு வீட்டுல போய் தேடுறது நாய் போல கடி கடின்னு அடிச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்ப வீட்டுல வந்து 15 நாளா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. வெளியே வர முடியல, போட்டு கடிச்சு குதறிடுது. வாக்கிங் போனால காலையில 5 மணிக்கு, அது ஏதோ வேட்டைக்கு போயிட்டு வரும்போது ஒண்ணும் கிடைக்கலையாட்டு இருக்குது, நம்மால் மேல பாஞ்சிருச்சு. அப்படி இது நாய்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையை பற்றி சொன்னார்கள். அது பொய்யெல்லாம் இல்லைங்க, நாய் சங்கம் வச்சு வேலை செய்யுது. இதே காஞ்சி கோயில் பகுதியில 2 பட்டி நாய் இருக்குது. பட்டி நாய் வந்து உழைக்குது. வீட்டுல இருந்து போய் அந்த நாய்களை துரத்தி விட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண தெரியுமா, இந்த 10 நாயும் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அந்த நாயெல்லாம் போயிடுச்சுன்னு நம்மால் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அதே பட்டிக்கு போய் அந்த 2 நாயை கடிச்சு கொண்டு போட்டு தான் போயிடும். எந்த அளவுக்கு அது வந்து திட்டமிட்டு வேலை செய்யுது. அதுகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை, ஒரு கிரிமினல் பிரெயின், அதை நினைச்சு பார்த்தாலும் நாம கொஞ்சம் ஒண்ணு சேரணும். தயவு செய்து இந்த அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் இந்த ப்ளூ கிராஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் புத்திமதி சொல்லி, இல்லைன்னா அவங்க கையில புடிச்சு கொடுத்துருங்க. தயவு செய்து அவங்களை எங்காவது ஒரு ஆசிரமோ இல்ல வீடு கதை இதுக்கு எடுத்து கொடுத்து அதுல வச்சு வளர்த்துக்குங்க. நீங்க என்னத்தையே போட்டுக்கங்க. எங்களுக்கு எங்களுடைய ஆடு மட்டும், ஏன்னா விவசாயிக்கு இதை விட்டா வேற வழி கிடையாது.
வாழ்றதுக்கு விவசாயிக்கு இன்னைக்கு வந்து வெள்ளாமை எது வச்சாலும் விலையில்லை. சரி, இதையாவது ரெண்டு படம் பாத்துக்கலாம்னா இந்த இப்படியே நாசமா போச்சுன்னா எப்படித்தான் இந்த விவசாயி பொழைக்கிறது? அதனால இதை வந்து இந்த அரசு அதிகாரிகள், காவல்துறையும் சரி, கால்நடைத்துறையும் சரி, ஊராட்சி பேரூராட்சி அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து ஒண்ணு வேண்டியது. அங்கங்க இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லேசான ஒரு சிக்னல் கண்டுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சா போதும், அந்த நாய் இருக்காது. 15 நாள் இதுல இருந்து நாங்க விடுதலை ஆயிருவோம். ஆனா நீங்க விட மாட்டீங்களே, எதை விட்ட கொலையே மனுஷ கொலை பண்ணாலும் விட்டுருவீங்க. அப்படித்தான் பல்லடத்துல 3 பேர்த்த அநியாயமா அடிச்சு கொண்டிருக்காங்க. இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல, யார் என்னன்னே தெரியல. ஒரு குடும்பமே காலி. புடிச்சிட்டாங்களா? புடிச்சிட்டாங்களா?
எப்போ?
அதாவது இப்படி அந்த மனிதனுக்கு இன்னைக்கு சென்னையில ரவடித்தனம் பண்றவங்களை எல்லாம் என்கவுண்டர் பண்றீங்க. சென்னை மட்டும் இந்த தமிழகத்தில் இல்லை, இந்த கொங்கு மண்டலமும் தமிழகத்தில் தான் இருக்கின்றது என்பதை இந்த ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சென்னையில ரவடித்தனம் பண்றவங்களை எல்லாம் என்கவுண்டர் பண்ற மாதிரி இங்கேயும் இது மாதிரி கொலை பண்றவங்களை எந்த என்கவுண்டர் பண்ணணும். இந்த ஆடு மாடுகளை கொல்லக்கூடிய நாயிகளையும் என்கவுண்டர் பண்ணணும், நாயும் என்கவுண்டர் பண்ணணும். தயவு செய்து இந்த ரவுடி நாய், இந்த ரவுடி நாயும் என்கவுண்டர் பண்ணணும். துப்பாக்கியோட துப்பாக்கிக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்துருங்க. ஏதாவது இந்த மாதிரி இது கொடுத்து ஏதாவது இந்த அரசாங்கம் செய்தே ஆக வேண்டும். அதாவது இன்னைக்கு வந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அது பெருகி கொண்டு போகுது, பொறுக்க முடியல. அதை பொறுக்க முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு வந்து இது மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்தை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நாங்கள் திட்டவில்லை, குறை சொல்ல வரவில்லை. உங்கள் கவனத்திலே எடுத்துக்கொள்ளுங்கள், இதை முக்கியத்துவம் தாருங்கள், ஏதாவது ஒரு திருத்தங்களை கொண்டு வாருங்கள். பொதுமக்களாகவோ அல்லது பேரூராட்சி தலைவர் சொன்னது போல அவர்களுக்கு அவ்வளவு பெரிய கண்டிஷன் எல்லாம் இல்லாம அவற்றை எதையாவது தளர்த்தி இந்த ப்ளூ கிராஸ் காரருக்கெல்லாம் இங்க இருக்கக்கூடிய தொல்லை தெரியாது, அவங்களை எல்லாம் கொண்டு வந்து கொஞ்ச நாளைக்கு இந்த பகுதியில் இந்த சின்னியம்பாளையம் கரிச்சனம்பாளையம் பகுதியில நைட் நேரத்துல அங்கங்க உட்கார வச்சு வெடி வரைக்கும் இங்கதான் உட்காந்தாங்கன்னு உட்கார வைங்க. அப்ப தெரியும் அவங்களுக்கு. கண்டிப்பா தனியா உட்காந்துருந்தாங்கன்னா ஒரு ஆள் தனியா இருந்தா வந்து போட்டு போயிடும். உட்கார்ந்துருந்தாங்கன்னா ஆடு மாடுன்னு தெரியுதா, ஆடுன்னு தெரியுதா, மனுஷன் தெரியுதா, அது பாட்டுக்கு வந்து அது என்ன பண்ணுமோ பண்ணிட்டு போயிடும். அதுக்கு வந்து எந்த வித்தியாசம் தெரியாது. அப்படிப்பட்ட ஏதாவது ஒண்ணு நீங்க பண்ணுங்க. இது வந்து இப்படியே நாங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தால் இதுக்கு விடிவு இருக்குமான்னு தெரியல. முதற்கட்டமாக சாம பேத தான தண்டம் என்பதை போல முதற்கட்டமாக உங்கள் அரசு அதிகாரிகளின், ஆட்சியாளர்கள், அரசு அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு இப்பொழுது நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை செய்கின்றோம். இது ஒரு முதற் புள்ளியாகத்தான் இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே வலியுறுத்தி சொல்லி, இதற்கான தீர்வை உடனடியாக ஆட்சி நிர்வாகமும் காவல்துறையும் கால்நடைத்துறையும் தலைமைக்கு எடுத்துச் சென்று தலைமையிலிருந்து ஏதாவது ஒரு உத்தரவை வாங்கி தர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தெருநாய்களினால் கடிபட்ட ஆடுகள் எண்ணிக்கை.